செய்க, தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்க டோப். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் மங்கா. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது pumpkin night சாப்டர் 26. இந்த சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி போன சாப்டர்ல கடைசியா என்ன நடந்ததுன்னு கேட்டுடலாம் வாங்க.
பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அராட்டாவை கொலை பண்ண நருட்டோ அவனை பார்த்து, பைத்தியக்காரா, நான் அவ்வளோ ஈஸியா விட்டு கொடுக்க மாட்டேன்டா, அந்த ஹாலோவின் பேய் கூட நான் நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டு அவனை ஒரு கை பாப்பேன்டான்னு சொல்ல நருட்டோவோட எக்ஸ்பிரஷன் ரொம்ப வல்கரா மாறுது. இன்னொரு பக்கம் ஹாலோவின் கிட்ட நெருங்க மக்கள் எல்லாம் இப்போவே காஸ்டியூம்ஸ் போட்டுட்டு நடமாட ஆரம்பிக்க அவங்களுக்கு நடுவுல pumpkin கசியா ரெண்டு கையிலையும் கத்தியோட ஃப்ரீயா நடந்து போறான்.
இனிமே என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நவோகோவை அடக்கம் பண்ணி புதைச்ச இடத்துல அவ pumpkin மாஸ்கையும் அவளுக்கு ஒரு ரோஸையும் வச்சு அவ முன்னாடி அவளையே நினைச்சிட்டு இருக்க கசியா உக்காந்துட்டு இருக்க, கொஞ்சம் பொறுத்துக்கோ நவோகோ, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க பண்ணதுக்கு அவங்க அனுபவிப்பாங்கன்னு அவகிட்ட சொல்லிட்டு இருக்க அவனை அயாக்காவா பின்னாடி நின்னு பாத்துட்டு இருக்கா. அயாக்காவா பாத்துட்டு இருக்க நான் அவங்க ரெண்டு பேரையும் கொல்ல போறேன்னு கசியா வெறியோட கத்திட்டு இருக்கான். அயாக்காவா மனசுல இவனுக்கு டிசோசியேட்டிவ் ஐடென்டிட்டி டிசார்டர் இருக்கு. ரியாலிட்டி ஏத்துக்க முடியாத மாதிரி ரொம்ப மோசமா இருந்தாலோ இல்ல ஆக்சிடென்ட்னால சரி பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலோ அந்த மனுஷன் அவனை காப்பாத்திக்க அவனோட எமோஷன்ஸையும் அவனோட மைண்டையும் ஆஃப் பண்ணிட்டு இது எதுவும் இல்லாத புது மனுஷனா மாறிடுவான்னு எமோஷன் எதுவுமே இல்லாம பேகை நோண்டிட்டு இருக்க கசியாவை பார்த்துட்டு எமோஷன் எதுவுமே இல்லாத கசியாவை பார்த்துட்டு இருக்க அவனையும் அவனை சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கிற இதுதான் மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர்னு அந்நியனா மாறி இருக்க கசியாவை இவன் என்ன பண்ண போறான்னு அயாக்காவா லைட்டா பயத்தோட பார்த்துட்டு இருக்கா. கசியாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் அவனை சரி பண்ணணும்னு நினைச்சாலும் அப்பாவோட சாவு பத்தின உண்மையை வெளிக்கொண்டு வர எனக்கு இவனோட ஹெல்ப் வேணும்னு அயாக்காவா டபுள் மைண்டடா இருக்க அவ போன்ல ஒரு நோட்டிபிகேஷன் வருது. என்னன்னு எடுத்து பார்த்தா குரோக்கியோட வண்டி எங்கேயோ கிளம்பி போகுது. வேன் எங்கேயோ வேகமா போயிட்டு இருக்க அதை குரோக்கி தான் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். அவன் போற வழிய போன்லயே ஜிபிஎஸ் மூலமா பாத்துட்டு இருக்க ஹயாகாவா குரோக்கி நருட்டோவோட வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கான்னு கசியா கிட்ட சொல்றா. அது கேட்ட உடனே குஷியான கசியா அராட்டாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா ப்ராப்ளம் ஆகும்னு அவனை வேற எங்கேயாச்சும் கூட்டிட்டு போக தான் குரோக்கி அங்க போறான். ஆனா எனக்கு என்னமோ அராட்டா இன்னும் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. அப்போ அவனோட பாடி டிஸ்போஸ் பண்ணதான் குரோக்கி வரான்னு கசியா சிரிக்கிறான். எல்லாமே என்னோட பிளான் படி தான் போகுதுன்னு ஹயாகாவாவை பார்த்து அவன் ஒரு லுக்கை விட அதை பார்த்து ஹயாகாவா அலண்டு போறான். கசியா அவன் வச்சிருந்த பேக்ல இருந்த ஒரு பம்கினை எடுத்து அதை அவனோட தலையில போட நருட்டோ டாட்சுவோ குரோக்கி உங்க ரெண்டு பேரோட முடிவு நெருங்கிடுச்சுன்னு அதை போடுறான். அப்போ அந்த மாஸ்கை பார்த்து ஷாக்கான அயாகாவா என்னது இது புது மாஸ்கான்னு கேட்க ஆமான்னு சொன்ன கசியா நான் ரெண்டு பேரையும் காலி பண்ண போறேன்னு கசியா ஒரே குஷி ஆகுறான். அதை பார்த்து அயாக்காவா இவன் இன்னும் வியர்டா நடந்துக்கிறான், இவனோட இன்னொரு பர்சனாலிட்டியா இது இல்லை இதுன்னு அயாக்காவா மனசுல எதையோ நினைச்சுக்க அவன் மேல பயம் இன்னும் அதிகமாகுது. மாஸ்க போட்ட கசியாவோ ஜாலியா டான்ஸ் ஆடிட்டே போக அவன் பின்னாடியே அயாக்காவாவோ போறா.
நருட்டோவோட பிளாட்ல சுத்தி ஒரே ரத்தமா இருக்க, கையில இருக்க கத்தியிலையும் ரத்தம் ஒழுகிட்டு இருக்க, நீங்க லேட்டா வந்துட்டீங்கப்பான்னு நருட்டோ சொல்ல, அங்க அவனை பார்த்து டாட்சுவோ ஷாக் ஆகுறான். அங்க அவனை பார்த்து டாட்சுவோ அராட்டோவோட உடம்பு தனியா, கை தனியா, கால் தனியான்னு நருட்டோ அறுத்துட்டு இருக்கிறத பார்த்து டாட்சுவோ என்னது இதெல்லாம்னு ஷாக் ஆகுறான். அப்போ நருட்டோ எந்த ஃபீலிங்கும் இல்லாம அராட்டா ரொம்ப பெருசா இருக்கான், அதான் அவனை தூக்கிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கட்டும்னு நான் கட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, டாட்சுவோக்கே அவன் பையனை பார்த்து லைட்டா பயமாகுது. இவன் ரொம்ப கொழு கொழுன்னு இருக்கான், அவனை ஜாப்பனீஸ் நைஃபை வச்சு கட் பண்ண முடியல, ஆனா வெஸ்டர்ன் நைஃப் ஈஸியா பண்ணுதுன்னு நருட்டோ கத்திய வர்ணிச்சுட்டே அவன் அப்பனை பார்த்து சிரிக்க, என்னடா ஆச்சு உனக்குன்னு டாட்சுவோ லைட்டா பயத்தோட கேக்குறான். எல்லாத்தையும் பேக் பண்ணி வேன்ல போட்டு ரெண்டு பேரும் கிளம்ப டாட்சுவோ வண்டி ஓட்ட நருட்டோ அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு வரான். நடந்தது எல்லாத்தையும் நருட்டோ அவன் அப்பா கிட்ட சொல்லியிருக்க, அந்த கசியா பையன் உயிரோட இருக்க வாய்ப்பே இல்ல, இருந்தாலும் எப்படி அவன் அந்த ஹெல்வோல்ல இருந்து தப்பிச்சான்னு நிறைய தாட்ஸ் ஓடிட்டு இருக்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்காங்க. பெஸ்ட் ஃப்ரெண்டை கொன்னுட்டு எந்த கில்ட்டும் இல்லாத நருட்டோ ஃப்ரீயா வேடிக்கை பார்த்துட்டு வர அவனை டாட்சுவோ பார்த்து இந்த நருட்டோக்கு மூளை குழம்பி போச்சு, இவனால எனக்கு தான் இப்போ வேலை அதிகமா போச்சுன்னு கடுப்புல வண்டி ஓட்டிட்டு போக, கொஞ்சம் தூரத்துல இருக்க வாக்கிங் பிரிட்ஜ்ல ஒரு உருவம் எதையோ கையில வச்சிட்டு இருக்கிறத டாட்சுவோ நோட்டீஸ் பண்றான். அங்க கசியா அவனோட புது மாஸ்கோட கையில ஒரு கேஸ் சிலிண்டரை பிரிட்ஜ்ல இருந்து வண்டி மேல தூக்கி போட ரெடியா இருக்கான்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.